அவங்க வந்தா நாங்க போவோம் அவங்க தந்தா நாங்க கொடுப்போம் நாங்க கொடுத்ததை அவர்கள் வாங்கிக் கொண்டால் அவர்கள் தருவதை நாங்கள் வாங்கிக் கொள்வோம் இது பிசினஸ் இல்லையா இது ஒரு வியாபாரம் ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குறது एवளவு அழகா சொல்றாங்க அப்படி இருக்க அவர்கள் தரவில்லை என்றாலும் நீங்கள் கொடுங்கள் அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீங்கள் போங்கள் அவர்கள் உங்களை ஏசினாலும் அவர்களை நீங்கள் வாழ்த்துங்கள் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்கு வர முடியாது என்று சொன்னாலும் நீங்கள் அவர்களை அழைக்காத போது அவங்க வீட்டுக்கு போங்கன்றாங்க நமக்கு உத்தரவிடுவது விடுவது ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கணும் நம்முடைய பயணம் என்பது ஆகிரத்தை நோக்கி சோனத்தை நோக்கி ஜன்னத்தை நோக்கி இருக்கணும்